அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் ந. அமுதவல்லி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, இன்று நாம் காண இருக்கும் பாடம் மொழி குடும்பம். மொழி குடும்பம் உலகத்தில் இன்று ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கின்றன. அவை அனைத்தையும் சொற்களின் அமைப்பு, இலக்கண அமைப்பு என்பதை ஒட்டி வகைப்படுத்தி பார்க்கும்போது அவற்றை நாம் மொழி குடும்பமாக பிரிக்கின்றோம். நாம் இந்தியா ஒரு துணைக்கண்டம். அதில் பல்வேறு மொழிகள் பேசப்படுகின்றன, பல்வேறு இன மக்கள் வாழ்கின்றனர். உலக மொழி வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது, இன்றைய மொழி வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது உலகில் இன்றைய தேதியில் 2796 மொழிகள் இருக்கின்றன என்று பிரெஞ்சு அறிவியல் கழகம் ஒரு வரையறையை கொடுத்துள்ளது. மொழி குடும்பங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அதில் முதன்மையான மொழி குடும்பங்கள் என்பவை 10க்கும் மேற்பட்டவை உள்ளன. அவற்றில் ஒரு சில மொழி குடும்பங்களை நாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி குடும்பங்களை நாம் இன்றைய வகுப்பில் பார்ப்போம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி குடும்பங்கள் என்று நாம் பார்க்கும்போது 4 வகையான முக்கியமான மொழி குடும்பங்கள் பேசப்படுகின்றன. அவற்றுள் முதலாவதாக திராவிட மொழி குடும்பம், இரண்டாவதாக வருவது ஆஸ்திரோ- ஆசிய மொழி குடும்பம், மூன்றாவதாக வருவது இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம், மூன்றாவதாக வருவது சீனோ திபெத்திய மொழி குடும்பம். இந்த 4 வகையான மொழி குடும்பங்களும் நம்முடைய இந்திய மண்ணில் பேசப்படக்கூடிய மொழி குடும்பம். அவற்றுள் முக்கியமானது தலையாயது எதுவெனில் திராவிட மொழி குடும்பம். இந்த திராவிட மொழி குடும்பம் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எடுத்து பார்த்தோம்னா மாணவியரே, இந்தோ ஆரிய மொழி குடும்பங்களுக்கு அடுத்ததாக அதிகப்படியான மக்களால இந்த மொழி குடும்பம் பேசப்படுது. திராவிட மொழிகளின் வரலாறு அப்படின்னு சொல்றப்ப நம்ம இந்திய வரலாறு நமக்கு என்னைக்கு தொடங்குதோ அன்னையில இருந்தே நம்ம திராவிட மொழி குடும்பம் நம்முடைய மக்களால பேசப்படுது. அதாவது சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு நம்ம வரலாற்று அடிப்படையில பாக்குறோம் இல்லையா, அந்த நாகரிகத்தோடைய தொடர்புடையது நம்ம திராவிட மொழி குடும்ப நாடகம், மொழி குடும்பம். இதனை நம்முடைய ஆராய்ச்சியாளர்கள் பல பேரு ஆராய்ந்து சிந்துவெளி ஆற்றங்கரை நாகரிகத்தோடு திராவிட மொழி குடும்பமானது தொடர்பு கொண்டுள்ளது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முன்னாடி காலத்துல நம்ம இந்தியா முழுசுமே திராவிட மொழிகள் பேசப்பட்டு இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் குறிப்பாக இந்தியாவை விட்டு வெளியிலன்னு சொல்லி பாக்குறப்ப பாகிஸ்தான்ல நம்ம திராவிட மொழி குடும்ப மொழிகள்ல ஒன்று பிராகுயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மொழி. அது இந்தியாவினுடைய இந்தியாவிலையும் பேசப்படுது, பாகிஸ்தான்லயும் பேசப்படுது. பழங்குடி மக்கள் வந்து இதை வந்து பேசுறாங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. திராவிட மொழிகள் வந்து தொடக்க காலத்துல வடமொழிகளோட தான் உறவு கொண்டிருந்துச்சு அப்படிங்கிற கருத்து வந்து பரவலாக அறிஞர்களால முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த கருத்து வந்து ஒரு உண்மையான கருத்து இல்ல அப்படிங்கிறத பின்னாடி வந்த அறிஞர்களும் ஆய்வாளர்களும் அதை நிரூபிச்சாங்க. இந்த வெளிச்சோனத்தை நமக்கு முதன் முதல்ல கொண்டு வந்தது யாரு அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவ பாதிரிமார்கள்ல ஒருவரான பேராயர் கால்டுவெல். அவர் தான் வந்து திராவிட மொழிகள் என்பவை நம்ம தென்னாட்டோட தொடர்புள்ளவை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆராய்ச்சி மூலமா அவரு நிரூபிச்சாரு. இதுக்கு அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா திராவிட மொழிகள் சிலவற்றை அடிப்படையான மொழிகளை எல்லாம் கண்டறிகிறார். அவர் தொடக்கத்துல கண்டறிந்த மொழிகள் வந்து 9 மொழிகளை கண்டறிகிறாரு. அதுல திருந்திய மொழிகள் 5, திருந்தாத மொழிகள் 4 அப்படின்னு வகைப்படுத்துறாரு. இதெல்லாம் அடிப்படையாக வச்சு ஒரு சிறப்பான ஒரு நூல் வந்து எழுதினாரு. அந்த நூல் பேர் என்ன அப்படின்னு சொன்னா திராவிட அல்லது தென்னிந்திய மொழி குடும்பத்தின் ஒப்பிலக்கணம். இதை வந்து ஆங்கிலத்துலதான் அவர் வந்து இந்த நூலை வந்து தொடக்கத்துல வந்து எழுதுறாரு. எழுதி வந்து தன்னுடைய ஆய்வு முடிவு மூலமாக அவர் திருந்திய மொழிகள் திருந்தாத மொழிகள்லாம் கண்டறிகிறார். அவர் கண்டறிந்த திருந்திய மொழிகள் என்ன அப்படின்னு சொன்னா தமிழ், மலையாளம், கன்னடம், துளு, தெலுங்கு. திருந்தாத மொழிகள்னு அவர் சொன்னது எப்ப என்ன அப்படின்னு சொன்னா என்னென்ன மொழிகள் அப்படின்னா குயி, கோண்டி, கோத்தா, தோடா. இந்த நூல் வந்து 1856ல முதல் பதிப்பு வந்து வெளியாச்சு மாணவர்களே. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா அதுல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து 1875ல ஒரு இரண்டாம் பதிப்பு வந்து வெளியாகுது. ஆனா அதுலயும் சில மாற்றங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. முதல் பதிப்புல விளக்க பெற்ற 9 மொழிகளோட சேர்த்து கூட ஒரு அடிஷனலா, அதாவது 3 மொழிகளை அவங்க சேர்க்கிறாங்க. அந்த பதிப்பின்படி திருந்திய மொழிகள் 6, திருந்தாத மொழிகள் 6 அப்படின்னு ஒரு பட்டியல் கொண்டு வர்றாங்க. இதுல எந்த மொழிகள் வந்து அதிகப்படியா சேருது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப துளு, குடகு இதை வந்து சேர்த்துக்கிறாங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, குடகு இதெல்லாம் வந்து திருந்திய மொழிகள். திருந்தாத மொழிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தோடா, கோத்தா, கோண்டி, குயி, குரூக், மால்தோ இந்த மாதிரி வந்து 6 6 அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து தன்னுடைய ஆராய்ச்சியை வந்து அவரு நிரூபிச்சாரு. ஆராய்ச்சி முடிவு என்ன அப்படின்னு சொன்னா தென்னாட்டு மொழிகளிலேயே தலையாய மொழி நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி அப்படின்னு அவருடைய ஆராய்ச்சி சொல்லிச்சு. கால்டுவெல்ல தொடர்ந்து இன்னும் பல பேராசிரியர் பெருமக்களும் ஆய்வு செய்யக்கூடியவங்களும் இந்த ஆராய்ச்சியை தொடர்ந்து செஞ்சாங்க. பல மேலை நாட்டு அறிஞர்களும் கூட இந்த ஆராய்ச்சியை செஞ்சு பல நூல்களை எழுதினாங்க. வடதிராவிட மொழிகளையும் கண்டறிஞ்சாங்க. அதுக்கும் நிறைய இலக்கண வரையறைகள்லாம் அவங்க கொடுத்து நூல் வந்து வெளியிட்டாங்க. திராவிட மொழிகளும் அதுக்கிடையில இருக்கக்கூடிய மொழி அமைப்பு உறவினுடைய அடிப்படையில பாக்குறப்ப அதை 3 வகையா வந்து அவங்க பிரிச்சாங்க மாணவியரே. என்ன வகையா பிரிச்சாங்க அப்படின்னா தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் அப்படின்னு 3 கிளை குடும்பங்களாக இந்த திராவிட மொழிகளே பிரிஞ்சிச்சு. இந்த தென் திராவிட மொழியில திராவிடம்ங்கிற சொல்லுக்கு உரிமை உடையதும் எல்லா மொழிகளுக்கு வந்து தலையாய மொழி எது அப்படின்னா நம்முடைய தாய்மொழியான செம்மொழியாகிய தாய்மொழியாகிய தமிழ் மொழி அப்படிங்கிறது நிரூபணம் ஆச்சு. திராவிட மொழிகளிலே வந்து தொன்மையும் பழமையும் மிக்க மொழி வந்து நம்முடைய தமிழ் மொழி தான். அதுக்கு அடுத்தபடியாதான் மலையாளம், கன்னடம், துளு, குடகு, தோண்டா இதெல்லாம் மொழிகளுமே இவை எல்லாமே வந்து என்ன அப்படின்னு சொன்னா தென் திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தவை. இதுல மலையாளம் கொஞ்சம் பின்னாடி காலத்துலதான் நம்ம தமிழ் மொழியிலிருந்து ஒரு தனி மொழியா வந்து அது உருவெடுத்துச்சு. முன்னாடி வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய பகுதியாகத்தான் சேர நாடு இருந்துச்சு. அங்க பேசப்பட்ட மொழி தான் மலையாள மொழி. அப்ப நம்முடைய தமிழ் மொழியினுடைய கிளை மொழிகள்ல ஒண்ணுதான் மலையாள மொழி. சிலப்பதிகார காலம், திவ்ய பிரபந்தத்துல குலசேகர ஆழ்வாருடைய காலம், சைவ நாயன்மாராகிய சேரமான் பெருமாள் நாயனாருடைய காலம், இவங்க காலத்துல எல்லாமே நம்ம தமிழகத்தோடு சேர்ந்துதான் மலையாளம் இருந்துச்சு. சேரநாடு அப்படிங்கிற ஒரு பிரிவு தான். அவங்களுடைய காலத்துல மலையாளம் ஒரு தனி மொழியா வந்து கட்டமைப்பு அது கொள்ளல. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது நடுதிராவிட மொழிகள். நடுதிராவிட மொழிகள் என்ன அப்படின்னு சொன்னா தெலுங்கு, கோண்டி, கொண்டா, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பஜ்ஜி, கதபா, குயி, கோலாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மொழிகள். வடதிராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா குரூக், மால்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய மொழிகள். இந்தியாவுக்கு வெளியே பேசப்படக்கூடிய ஒரே திராவிட மொழி பிராகுயி. அது ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அந்த மொழி எங்க பேசப்படுது அப்படின்னு சொன்னா பாகிஸ்தான்ல பேசப்படக்கூடிய ஒரு மொழி. திராவிட மொழிகள்ல தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த நான்குமே நம்ம இந்திய அரசியல் அமைப்பு வந்து ஏத்திருக்கு இந்த மொழியெல்லாம். இது முறையே எங்கெங்க ஆட்சி மொழியா இருக்கு அப்படின்னு சொன்னா தமிழ் மொழி தமிழ்நாடு, கேரளாவுல மலையாளம், கர்நாடகத்துல கன்னட மொழி, ஆந்திரால தெலுங்கு மொழி, இதெல்லாம் ஒரு மாநில ஆட்சி மொழியாக ஏத்திருக்கிறாங்க. இதுக்குன்னு தனி வகை எழுத்துக்களும் இருக்கு, இலக்கியங்களும் இருக்கு. அடுத்தபடியா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பம். ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பம், இந்த மொழிகளை சுமார் 9 கோடி பேர் பேசுறாங்க மாணவியரே. இந்த மொழி வந்து 2 கிளை குடும்பமா இருக்கு. ஆஸ்திரோனேசியன், ஆஸ்திரோ ஆசியா அப்படின்னு 2 கிளை குடும்பமா நம்ம பிரிக்கலாம். ஆஸ்திரோ ஆசிய மொழிகளை முண்டா மொழிகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மொழிகளை சுத்திலும், அதாவது வந்து சுத்தி உள்ள பகுதிகள்லயே தான் இந்த சீனோ திபெத்திய மொழிகளும் இந்தோ ஆரிய மொழிகளும் பேசப்படுது. அதனுடைய பாதிப்பை இந்த மொழிகள்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். ஆஸ்திரோ ஆசிய குடும்பத்துல என்னென்ன மொழிகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கெர்வாரி, சந்தாலி, முண்டாரி, ஹோ அகரி, பூமிச், கோட்டா, அக்ரியா, சவரா, போண்டா, பரங்கி, மோன், காசி, நிகோபரி, டோகரி இந்த மொழிகள்லாம் எதுல இருக்கு அப்படின்னா இந்த ஆஸ்திரோ ஆசியா மொழி குடும்பத்துல அடங்கக்கூடிய மொழிகள். சில குடும்ப மொழிகள் எங்கெங்கெல்லாம் பேசப்படுது நம்ம இந்தியால அப்படின்னா ஒரிசா, மத்திய பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம், அஸ்ஸாம், நிக்கோபார் தீவுகள்ல இந்த மொழிகள் பேசப்படுது. இந்த முண்டா கிளையில இருக்கக்கூடிய சந்தாலிங்கிற மொழி தான் இந்தியாவில இருக்கக்கூடிய பழங்குடி மக்களால் பேசக்கூடிய பழமையான மொழி அப்படின்னு சொல்றாங்க. இது மற்ற பழங்குடி மொழிகளை விட அதிகமான மக்களால இந்த மொழி பேசப்படுது. ஏறக்குறைய இந்த ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பத்தை சார்ந்த மொழிகளை 50 லட்சம் பேர் பேசுறாங்க. இந்த குடும்ப மொழிகள்ல சந்தாலி மொழியும் டோக்ரி மொழியும் இந்திய அரசியல் அமைப்பால ஏற்கப்பட்டிருக்கு. ஆஸ்திரோ ஆசிய குடும்ப மொழிகள் பழங்காலத்துல இந்தியா முழுசும் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று அறிஞரும் மொழியியல் அறிஞருமான AS Basham அவர்கள் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. மாணவியரே, இன்றைக்கு நாம் 2 மொழி குடும்பங்களை பற்றி பார்த்தோம். இனி அடுத்து வரக்கூடிய வகுப்புகளில் மற்றைய மொழி குடும்பங்களை பற்றி விரிவாக காண்போம். நன்றி, வணக்கம்.